கேப்டன் மீண்டும் திரும்பி வாருங்கள் கேப்டன், அந்த கம்பீர குரலை இனி எப்பொழுது நாங்கள் கேட்போம் என நடிகர் விஜயகாந்தின் ரசிகர்களும் தொண்டர்களும் கண்ணீரில் மிதந்துள்ளனர். சாலிகிராமத்தில் அவரது வீட்டிலிருந்து vijayakanth உடல் தேமுதிக கட்சி அலுவலகத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. vijayakanth அவர்களின் உடல் இன்று மாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு அடக்கம் செய்யப்பட உள்ளது. தன்னுடைய படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு நடிகர் ரஜினிகாந்த் இன்று அவரை பார்த்துள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின், கவுண்டமணி, தியாகு போன்ற ஏராளமான திரைப்பிரபலங்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு சென்றுள்ளனர். பல ஹிட் படங்களை கொடுத்து வெற்றி நாயகனாக வலம் வந்த vijayakanth அவர்கள் கடைசியாக ஒரு படம் நடித்தார். ஆனால் அந்த படம் பாதியிலேயே டிராப் ஆனது. அந்த படத்தின் பெயர் tamizhan endru sol என்பதுதான். டிராப் ஆன அந்த படத்தின் படப்பிடிப்பு தள வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. அது இன்று இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. captain vijayakanth அவர்கள் கடைசியாக நடித்து பாதியில் நிறுத்தப்பட்ட tamizhan endru sol படப்பிடிப்பு தளம் அந்த வீடியோவை நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.